வணக்கம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாயு வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையிலே ஒரு சில நிமிடங்கள் ஓய்வெடுத்து உண்மையிலே நமக்கு கிடைத்திருக்கும் இந்த உயிர் வாழ்க்கையின் மதிப்பை நாம் எல்லோரும் உணர உதவும் நிகழ்ச்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து. நாம் நாள் முழுவதும் இந்த உடலுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். உண்பது, உறங்குவது, அலங்காரம் செய்வது என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த உடல் இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை என்பதும் உண்மைதான். ஆனால் இந்த உடலை இயங்க வைக்கும் உயிரை பற்றி எப்பொழுதாவது எண்ணினோமா? அதனை எப்பொழுதாவது உணர்ந்தோமா? வாருங்கள், இப்பொழுது ஒரு பாடலை கேட்போம்.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா. கட்டழகு மேனியை பார் பொட்டும் பூவுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டா காசுக்காகுமா. கட்டழகு மேனியை பார் பொட்டும் பூவுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டா காசுக்காகுமா. வட்டமிடும் காளையை பார்வாட்ட சாட்டமா, வட்டமிடும் காளையை பார்வாட்ட சாட்டமா, கூனி வளைஞ்சு விட்டா உடம்பு இந்த ஆட்டம் போடுமா, கூனி வளைஞ்சு விட்டா உடம்பு இந்த ஆட்டம் போடுமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இவரு போன வருஷம் மழைய நம்பி வெத வெதச்சாரு. பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இவரு போன வருஷம் மழைய நம்பி வெத வெதச்சாரு. ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
இவ்வாறான தத்துவங்கள் நிறைந்த பாடல்களும் ஞானிகள் மற்றும் மகான்கள் நமக்கு அருளி செய்த வாசகங்களும் அறிவுரைகளாகவும் சில நேரங்களில் எச்சரிக்கையாகவும் அமைந்துள்ளன. அவற்றை மனப்பாடம் செய்வதாலோ அல்லது தினமும் பாடுவதாலோ ஒன்றுமே நடந்துவிடப் போவதில்லை என்பதுதான் கசப்பான உண்மை. பாடசாலையில் படித்த ஒரு கதையொன்று ஞாபகத்துக்கு வருகின்றது. ஒரு தோட்டத்திலே கிளிகள் பல ஆனந்தமாக பறந்து விளையாடி திரிந்தன. அப்பொழுது அவை ஆனந்தமாக பறந்து திரிவதை பார்த்த ஞானி ஒருவர், வேடன் வருவான், விதைகளை தூவுவான், ஆனால் சிக்கிக் கொள்ளாதீர்கள் என அருமையான ஒரு அறிவுரையை அந்த கிளிகளுக்கு கூறினார். கிளிகளும் அவருக்கு நன்றி கூறிவிட்டு, வேடன் வருவான், வலையை விரிப்பான், ஆனால் நாம் அதிலே சிக்கிக்கொள்ள மாட்டோம் என உரக்க கூறிக்கொண்டன. தினமும் காலையும் மாலையும் அதே பாடல்தான். வேடன் வருவான், வலையை விரிப்பான், விதைகளை தூவுவான், ஆனால் நாம் அதில் சிக்கிக்கொள்ள மாட்டோம் என்று கூறின. ஒரு நாள் கிளிகளின் இந்த சத்தத்தால் கவரப்பட்டு அங்கு ஒரு வேடன் வந்தான். அவனுக்கு ஆச்சரியமாகிப் போய்விட்டது. எதற்கு முயற்சி செய்து பார்ப்போம் என கூறி தனது வலையை விரித்தான், விதைகளை தூவினான். அப்பொழுது அந்த கிளிகள் எல்லாம், வேடன் வருவான், வலையை விரிப்பான், விதைகளை தூவுவான், ஆனால் நாங்கள் சிக்கிக்கொள்ள மாட்டோம் என்று கூறிக்கொண்டே வந்து வலையினுள் மாட்டிக்கொண்டன. இது போன்றுதான் நாம் இதனை படிக்கின்றோம், கேட்கின்றோம் என்பதற்கு மேலாக நாம் எதனை செய்கின்றோம், எதனை உணர்கின்றோம் என்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியுள்ளது.
பாதத்துக்கு செருப்பிருந்தா பாதையெல்லாம் மெத்தைதான். போதும் என்ற மனம் இருந்தா பூமி எல்லாம் சொர்க்கம்தான்.
வயிறு என்னும் பள்ளத்துக்குள்ள வாழ்க்கைய தொலைச்சோம், வாழ்க்கைய தொலைச்சோம். வயித்த விட்டு இதயம் என்னும் மேட்டுக்கு வருவோம், மேட்டுக்கு வருவோம்.
தேய்பிறையால் தான் பௌர்ணமிக்கு பெருமை, துன்பத்துக்குள் இருக்கு வாழ்க்கையின் இனிமை. ஓ, புத்தியுள்ள ஆளுக்கு ஓ, தொட்டதெல்லாம் தூளப்பா. பறவைக்கு வானத்தில் ஓ மேடு பள்ளம் ஏதப்பா. நீ வாடாவா உன் ஒரு நாளை உன் முழு வாழ்வாய் கொண்டாடு வா.
குழந்தைகளாய் இருக்கையிலே கொள்ளையாசை இல்லையே, கொள்ளையாசை இல்லையே. குழந்தை மனம் தொலைந்ததனால் வந்ததிந்த தொல்லையே, வந்ததிந்த தொல்லையே.
நரகத்தில் இன்பம் காணும் குழந்தையின் வயசு, சொர்க்கத்திலும் துன்பம் காணும் மனிதனின் மனசு. ஹே, பூமியெல்லாம் கடல் என்றால் நீ மீனாகத்தான் வாழணும். வாழ்க்கை உன்னை சூடு வைத்தால் நீ புல்லாங்குழல் ஆகணும். நீ வாடாவா, நீ வாடாவா, ஆசை இல்லை அவஸ்தை இல்லையே, நீ வாடாவா. ஆஸ்தி இல்லை அச்சம் இல்லையே, நீ வாடாவா. உன் ஒரு நாளை உன் முழு வாழ்வாய் கொண்டாடு வா.
அடுத்து பிரேம் ராவத் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழாக்கத்தின் ஒரு பகுதியை கேட்போம்.
இங்கு நான் கூற உள்ள விஷயம் மிகவும் எளிமையானது.
இன்று உலகத்திலே பலரும் பல விஷயங்களைப் பற்றி பேசுகின்றார்கள். சிலர் உங்களது வீட்டை எவ்வாறு நன்றாக வைத்திருக்க முடியும் என்று கூறுவார்கள். சிலர் நீங்கள் எவ்வாறு அழகாக இருக்கலாம் என்றும், சிலர் உங்களது வேலையிலே பதவி உயர்வு எப்படி கிடைக்கும் என்றும், சிலர் நீங்கள் எவ்வாறு பரீட்சையிலே பாஸ் பண்ணலாம் என்றும் கூறுவார்கள். சிலர் புண்ணிய ஸ்தலம் செல்லுங்கள், விரதம் இருங்கள், அதனை செய்யுங்கள், இதனை செய்யுங்கள், உங்களுக்கு முக்தி கிடைக்கும் என்று சொல்ல விரும்புவார்கள். நான் உலகத்து விஷயங்களை பற்றி கூறுவதில்லை. ஏனெனில் உலகத்தில் எத்தனையோ மதங்கள் இருக்கின்றன. கபீர் மிகவும் அழகான விஷயத்தை கூறினார். அவர், கிணறு ஒன்றுதான், அங்கு தண்ணீர் எடுப்பதற்கு பலர் வருவார்கள். பானையிலேதான் வித்தியாசம் உள்ளது, ஆனால் தண்ணீர் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும் என்று கூறுகின்றார். இது உங்களுக்கு தெரியுமா? இதனை முன்னர் கேள்விப்பட்டிருக்கின்றீர்களா? தண்ணீர் எல்லோருக்கும் ஒன்றுதான் என்று கேள்விப்பட்டிருக்கின்றீர்கள் என்றால் ஏன் இந்த பாத்திரத்தின் பின்னாலே செல்கின்றீர்கள்? தண்ணீருக்கு பின்னால் தானே போக வேண்டும், இல்லையா? அந்த அடிப்படை விஷயம் தண்ணீர்தான், அந்த பாத்திரம் அல்ல. அந்த பாத்திரம் ஒரு பானையாகவோ அல்லது ஒரு குடமாகவோ இருக்கலாம். சில பானைகள் அலங்கரிக்கப்பட்டிருக்கும், சில பானைகள் அலங்கரிக்கப்படாமல் இருக்கும். எப்படி இருந்தாலும் அந்த வித்தியாசம் பாத்திரத்திலேதான் இருக்கின்றது, அவ்வளவுதான். கபீர் கூறுகின்றார், கிணறு ஒன்றுதான், அந்த மெய்ப்பொருள் ஒன்றுதான், அது உங்களின் உள்ளே உள்ளது. எல்லோரும் தண்ணீர் எடுப்பதற்கு வருகின்றார்கள். இந்த உடல்தான் அந்த பாத்திரம். பாத்திரத்திலேதான் அந்த வேறுபாடு இருக்கின்றது. தண்ணீர் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது. அந்த கடவுள், அந்த மெய்ப்பொருள், அது உங்களின் உள்ளே உள்ளது, உங்களுக்கு வெளியே அல்ல. உங்களது கடவுள் உங்களின் உள்ளேயே உள்ளார். மலரிலே நறுமணம் இருப்பதைப் போல இருக்கின்றார். கஸ்தூரி மான் தன்னுள்ளே உள்ள கஸ்தூரி மணத்தை தேடி காடு முழுக்க அலைகின்றது. அதுபோல நீங்கள் எதனை தேடுகின்றீர்களோ அது உங்களின் உள்ளேயே உள்ளது. அதனை நீங்கள் மெய்ப்பொருள், கடவுள், பரமாத்மா, ஆத்மா என்று பல பெயர் கொண்டு அழைக்கலாம். அதிலே எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. அவருக்கு அதிலே என்ன வித்தியாசம் ஏற்பட போகிறது? ஒரு வித்தியாசமும் இல்லை. ஆனால் நீங்கள் அதனை அறிந்துள்ளீர்களா?
இங்கு வேத சாஸ்திரங்களை படித்தவர்கள் மட்டுமின்றி மனப்பாடம் செய்தவர்கள் பலர் இருப்பார்கள். அவர்களுக்கு புத்தகத்தின் பக்கம் என்று சொன்னால் மட்டும் போதும். பதினைந்தாவது பக்கத்திலே எண்பதாவது ஸ்லோகம் என்ன என்று சொன்னால் உடனடியாக சொல்வார்கள். ஆனால் அவர்களுக்கு ஆத்ம ஞானம் இருக்கின்றதா? எனது குருநாதர் மிகவும் அழகான ஒரு விஷயம் சொல்வதுண்டு. புத்தரின் மூதாதையர் எந்த சமயத்தை சேர்ந்தவர்கள்? புத்தர் அப்பொழுது பிறக்கவே இல்லை. அவர்கள் என்ன சமயத்தை பின்பற்றினார்கள்? அவர்களுக்கு எவ்வாறு முக்தி கிடைத்தது? நாங்கள் செய்கின்ற இந்த விஷயங்களினாலே முக்தி கிடைக்கும் என்று நாங்கள் எண்ணுகின்றோம். இவற்றாலே எவ்வாறான முக்தி கிடைக்கப் போகின்றது? இந்த வாழ்க்கையிலே முக்தி கிடைக்க வேண்டும் என்றால் உயிருடன் இருக்கும் பொழுதே முக்தி கிடைக்க வேண்டும், இறந்த பின்னர் அல்ல. என்ன நடைபெற்றது? உண்பதற்காக பசியுடன் ஒரு உணவகத்திற்கு செல்கின்றீர்கள். ஹோட்டல் முதலாளி உங்களுக்கு உணவு தரவில்லை. ஆனால் பருப்பு நன்றாக சமைத்திருக்கிறோம், பருப்பு சாப்பிடுங்கள். சோறு மிக நன்றாக சமைத்திருக்கிறோம், ரொட்டி நன்றாக இருக்கின்றது. கறிகளைப் பற்றி கேட்கவே தேவையில்லை. ஒரு மணி நேரமாக கறிகளையும் பருப்புகளையும் ரொட்டிகளையும் தயிர்களையும் சட்டினியையும் புகழ்ந்து கூறுகின்றார். பசியுடன் வந்தீர்கள், வாயிலே நீர் ஊறுகின்றது. ஆனால் பசியோடு தான் திரும்பவும் போக வேண்டும். இதுதான் நடைபெறுகின்றது இல்லையா? கடவுளைப் பற்றி கடவுளைப் பற்றிய கதைகள் கேட்பதனாலேயே, கடவுளின் புகழை கேட்பதனாலே மேலும் நம்பிக்கை ஏற்படுகின்றது, நம்பிக்கை வளர்கின்றது. ஆனால் உணரவில்லை என்றால் வெறும் கையுடன் வந்து எல்லாம் நன்றாக கேட்டுவிட்டு வெறும் கையுடன் போக வேண்டும். இதுதான் விஷயம். வெறுமனே பெயரை சொல்வதனாலே என்ன நடைபெறும்? பெயரை சொல்வதனாலேயே அது கிடைக்கும் என்றால் மக்கள் செல்வம் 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 என்று கூறி செல்வந்தராகிவிடுவார்களே. எமது நிலை என்னவோ அது எல்லாம் கர்மத்தின் பலன் என்று மக்கள் கூறுவார்கள். சொல்லுகின்றார்கள் இல்லையா? போன பிறப்பிலே ஏதோ கெட்ட காரியம் செய்திருக்க வேண்டும், அதனால்தான் இந்த பிறப்பிலே அதனை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது என்று கூறுவார்கள். ஆனால் ஏழை பசித்தவன் யாருமே இல்லை. எல்லோருக்கும் அந்த பொட்டலம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பொட்டலத்தை திறக்க மறந்ததாலேயே ஏழையாக இருக்கின்றீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எல்லோரிடமும் இருக்கின்றது. நீங்கள் ஏழையா? நீங்கள் ஏழையாக இருக்கவே முடியாதென்று நான் கூறுகின்றேன்.
கடவுள் உங்களின் உள்ளே இருக்கும்போது நீங்கள் எவ்வாறு உங்களை ஏழை என்று எண்ண முடியும்?
இவை திரு பிரேம் ராவத் அவர்களது உரைகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவை ஆகும். பிரேம் ராவத் மற்றும் அவர் வழங்கும் செய்தி பற்றி மேலும் அறிந்து கொள்ள W W W dot Prem Rawat dot com எனும் இணையதளத்தை பார்வையிடவும். இதன் தொடர்ச்சியை அடுத்து வருகின்ற சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியில் கேட்கலாம்.
ஆ ஆ ஆ எதிலும் இங்கு இருப்பானவன் யாரோ? எனக்குள்ளவன் இருப்பானறிவாரோ? தவழும் நதியை தரித்த முடியான், அடியும் முடியும் அறிய முடியான், எளிய அடியரோதும் வேதநாதமாகி எதிலும் இங்கு இருப்பானவன் யாரோ? எனக்குள்ளவன் இருப்பானறிவாரோ? வரிப்புலியதழ் தரித்தவன் நேரில் கண்டே, பிறப்பெனும் தீனி அறுப்பவன் துணை கொண்டே. தமிழ் கவி தரும் எனக்கொரு வரம் தர திருவுளம் வேண்டும். சகத்தினுக்கெனை தரத்தகும் நெறி வகுத்திட துணை வேண்டும். ஆலம் கருநீலம் என தெரியும் ஒரு கண்டன், அண்டும் திரு தொண்டன் எனும் அடியார்க்கொரு தொண்டன். பற்று தலைக்கு நெருப்பவன், ஒற்றை கணத்தில் அழிப்பவன், நெற்றி பிறைக்குள் நெருப்பை வளர்த்து ஏதிலும் இங்கு இருப்பானவன் யாரோ? எனக்குள்ளவன் இருப்பானறிவாரோ?
தொடக்கமும் அதன் அடக்கமும் அவன் வேலை, நடப்பதும் அதை தடுப்பதும் அவன் லீலை. உடுக்களில் சரம் தொடுத்தவன் தலை முடிக்கணியவும் கூடும். பெருக்கலும் அதை பகுத்தலும் அதை கழித்தலும் அவன் பாடம். மாறும் யுகம் தோறும் அவன் கணக்கின் படியாகும். மண்ணும் உயர் விண்ணும் அவன் ஒரு கைப்பிடியாகும். சட்டம் அனைத்தும் வகுத்தவன், திட்டம் அனைத்தும் தொகுத்தவன், முற்ற படித்து முடித்த ஒருத்தனேதிலும் இங்கு இருப்பானவன் யாரோ? எனக்குள்ளவன் இருப்பான் அறிவாரோ? தவழும் நதியை தரித்த முடியான், அடியும் முடியும் அறிய முடியான், எளிய அடியரோதும் வேதநாதமாகியதிலும் இங்கு இருப்பானவன் யாரோ?
மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.